தமிழனுக்கு ஏற்பட்ட அநீதி, அஸ்வின் திடீர் ஓய்வுக்கு பின்னணியில் கம்பீர். தமிழகத்தைச் சேர்ந்த இந்திய Cricket வீரர் அஸ்வின் ரவிச்சந்திரன் யாரும் எதிர்பாராத விதத்தில் தன்னுடைய ஓய்வை அறிவித்து Cricket ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்தார். ஆனால் அவரின் திடீர் ஓய்வுக்கு பின்னால் அவருக்கு எதிராக, குறிப்பாக தமிழனுக்கு எதிராக நடந்த சம்பவம் அடுத்தடுத்து அம்பலமாகி வருகிறது. இந்த நிலையில் அஸ்வின் ஓய்வு பெற இந்திய பயிற்சியாளர் கம்பீர் ஒரு காரணம் என்றும் கூறப்படும் நிலையில் இது குறித்து பாகிஸ்தான் முன்னாள் Cricket வீரர் ஃபாசித் அலி கூறுகையில், அஸ்வின் ஒரு சிறந்த ஆட்ட நாயகன். அவர் ஓய்வு முடிவை அறிவிக்க ரோஹித் சர்மா மற்றும் கம்பீர் ஆகியோர்தான் காரணம் என்று தெரிவித்தவர், அஸ்வின் செய்தியாளர்களை சந்தித்த போது அவர் ஓய்வு பற்றி அதிகமாக பேசவில்லை. ஒருவேளை விராட் கோலி மட்டும் கேப்டனாக இருந்திருந்தால் கண்டிப்பாக அஸ்வினை இப்படி பாதியில் ஓய்வு பெற விட்டிருக்க மாட்டார் என பாகிஸ்தான் முன்னாள் வீரர் ஃபாசித் அலி தெரிவித்தார். மேலும் நியூசிலாந்து தொடரில் வாஷிங்டன் சுந்தர் தேர்வு செய்யப்பட்ட போதே அஸ்வின் ஓய்வு பெற்றிருக்க வேண்டும். அப்படியெனில் ஐந்து தொடர்கள் கொண்ட இந்த போட்டி முடிவடைந்த பிறகு ஓய்வை அறிவித்திருக்க வேண்டும். ஆனால் கம்பீர் மற்றும் ரோஹித் மோசமான முடிவுதான் அஸ்வினை ஓய்வு பெற அறிவிக்க அனுமதித்தது. இந்த போட்டி முடிந்த பிறகாவது ஓய்வை அறிவிக்க வேண்டும் என்று அவர்கள் அஸ்வினுடன் பேசியிருக்க வேண்டும். மேலும் அடுத்த இரண்டு போட்டிகளில் அஸ்வின் இந்தியாவுக்கு தேவை என்று கூறியிருக்க வேண்டும். பாகிஸ்தான் முன்னாள் Cricket வீரர் ஃபாசித் அலி தெரிவித்துள்ளார். மேலும் அடுத்த இரண்டு போட்டிகளில் அஸ்வின் இந்தியாவுக்கு தேவை என்று கூறியிருக்க வேண்டும் என பாகிஸ்தான் முன்னாள் Cricket வீரர் ஃபாசித் அலி தெரிவித்துள்ளார். மேலும் இந்திய முன்னாள் கேப்டன் கபில் தேவ் அஸ்வின் ஓய்வு குறித்து பல பகீர் தகவலை வெளியிட்டுள்ளார். இந்திய கிரிக்கெட்டின் தலை சிறந்த Cricket வீரர்களில் ஒருவரான அஸ்வினின் ஓய்வு முடிவு எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது என தெரிவித்த கபில் தேவ், அவரது இந்த முடிவு ரசிகர்கள் மத்தியில் பரவலாக ஏமாற்றத்தை தந்துள்ளது. அவரது முகத்தில் அந்த வேதனையை நான் பார்த்தேன். அவர் மகிழ்ச்சியாக இல்லை, அது வருத்தம்தான் என தெரிவித்த கபில் தேவ், மேலும் அவருக்கு சொந்த மண்ணில் திருப்திகரமான ஃபேர்வெல் பார்ட்டியை ஏற்பாடு செய்திருக்க வேண்டும். அவர் கொஞ்சம் காத்திருந்து சொந்த மண்ணில் ஓய்வை அறிவித்திருக்கலாம். அது குறித்து நான் அறிய விரும்புகிறேன். அவருக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். தேசத்திற்காக நூற்றி ஆறு டெஸ்ட் போட்டிகளில் விளையாடிய மகத்தான வீரர். இந்திய கிரிக்கெட்டுக்கு அவர் அளித்த பங்களிப்பை வேறு யாராலும் ஈடு செய்ய முடியாது என தெரிவித்த கபில் தேவ், மேலும் இந்தியாவின் மேட்ச் வின்னரான அவருக்கு பிசிசிஐ பெரிய அளவில் ஃபேர்வெல் நடத்தும் என நான் நம்புகிறேன். நான் அங்கு இருந்திருந்தால் அவர் இப்படி விடைபெற்று செல்ல அனுமதித்திருக்க மாட்டேன் என தெரிவித்த கபில் தேவ், மேலும் நல்வாய்ப்பாக நாங்கள் இருவரும் ஒரே காலகட்டத்தில் விளையாடவில்லை. அப்படி இருந்திருந்தால் அணியில் எனக்கான இடத்தை அவரிடம் இழந்திருப்பேன் என கபில் தேவ் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அஸ்வின் ஓய்வு குறித்து தமிழக வீரர் பத்ரிநாத் கூறுகையில், இந்திய அணியில் தமிழக வீரர்களுக்கு அநீதி நடப்பது எப்போதும் நடக்கக்கூடிய ஒன்றுதான். தொடர்ந்து இந்த தொடரில் அஸ்வினுக்கு வாய்ப்புகள் அளிக்கப்படவில்லை. அவர் ஓய்வு அறிவித்ததற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். இதற்கு முன் ஸ்ரீகாந்த் மற்றும் பல வீரர்களுக்கு இதுபோன்ற திடீரென ஓரம் கட்டப்பட்ட நிகழ்வு நடந்தேறியுள்ளது. அஸ்வினுக்கும் அதுபோல இந்த தொடரில் தொடர்ந்து வாய்ப்புகள் அளிக்கப்படவில்லை. முதல் போட்டியில் வாஷிங்டன் சுந்தர் அணியில் இடம்பெற்றிருந்தார் என அஸ்வின் ஓய்வு குறித்து பத்ரிநாத் தெரிவித்துள்ளது குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள்.
உங்கள் தின சேவல்.